வரும்போதே அன்பண்ண சொன்னாங்க, நன்றி வணக்கம் மட்டும் சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் வெப்பன்ஸ் மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இது இந்த வெப்பன் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற திமுக கார கையில் இருக்கக்கூடிய வெப்பன் இல்ல, கஞ்சா கடத்துற திமுக பயன்படுத்துற வெப்பன் இல்ல இது. இது வேற எந்த மாதிரியான வெப்பன்? இது நாம் தமிழர் கட்சியின் வெப்பன். புத்தகங்களே நாம் தமிழர் கட்சியின் வெப்பன்ஸ். இந்த ரெண்டு புத்தகத்தை வச்சுதான் இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நான் பேச போறேன். எனக்கு கொஞ்சம் அனுமதிங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தாலும் இந்த நேரத்துல தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவர் தான் ஒத்துக்கிறார். என்ன, ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை கேட்ட போது எனக்கு பகீர் இருந்தது. என்னடா பட்டத்து இளவரசருக்கு எதிராக சீனியர் எல்லாம் சதித்திட்டம் தீட்டுறாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க, எப்படி படிச்சிருக்காங்கன்னு தெரியும். ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாவை படிச்சிருப்பாரு. நான் இந்த கையில வச்சிருக்கிற புத்தகம் ஆரிய மாயை, அறிஞர் அண்ணா எழுதின ஆரிய மாயை. அண்ணானா இப்ப திமுக காரங்க பேசுற உதயானா இன்பானா கிடையாது. திமுகவை தொடங்கி அறிஞர் அண்ணா எழுதின ஆரிய மாயை. இந்த புத்தகத்துல இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துல போட்டிருக்கு, ராமாயணமும் பாரதமும் மனு தர்ம சாஸ்திரமும் வட இந்தியாவின் கீழ்ப்பகுதியில் எழுதப்பட்டது. இந்த மூன்று நூல்களும் அவற்றிலிருந்து பிறந்த கிளை நூல்களும் தமிழகத்திற்கு புறம்பானவை என்று அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரிய மாயையில பதிவு செஞ்சிருக்கிறார். இதே கருத்தை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். ராமரை முன்னோடியாக வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி, ஸ்டாலினின் ஆட்சி தமிழகத்திற்கு புறம்பானது என்பதை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தைரியமாக சொன்னதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்ன கொடுமை பாருங்க, என்ன கொடுமை பாருங்க. தமிழ்நாட்டின் தலைநகரத்துல தேசிய கட்சியின் மாநில தலைவரை படுகொலை செய்து போயிட முடியும். இந்த ஆண்டு ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு விடுங்க, இருபத்தி ரெண்டு விடுங்க, இருபத்தி மூணு விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சதுல இருந்து முன்னூறு நாட்கள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு படுகொலைகள். ஜனவரி மாசம் மட்டும் எண்பது படுகொலை நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஸ்டாலின் என்ன சொல்லுவாரு? நான் சட்டையை ஒழுங்கு அயன் பண்ணி தானே போட்டிருக்கேன், ஏன் எல்லாரும் சட்டம் ஒழுங்கு பேசுனாங்க? அவருக்கு அவ்வளவுதான் ஐக்கியம்.
கரும்பு காட்டுக்குள்ள கான்கிரீட் போன அறிவாளி எல்லாம் முதலமைச்சரா வச்சுக்கிட்டு கொடுமைங்க, இதெல்லாம் கொடுமை. நம்ம தலையெழுத்து. திமுக சொல்றான், திமுக காரங்க சொல்றாங்க, ஸ்டாலின் தலைமையிலே தமிழகம் பொற்கால ஆட்சியில், பொற்கால ஆட்சியா கொலைக்களம். இலை உதிர் காலம் பார்த்திருக்கோம், இங்க தலை உதிருது. தலை உதிர் காலமாக ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது. யார் மறுப்பாங்க? நான் கூட சின்ன வயசுல பழைய படங்கள்லாம் பார்ப்பேன். ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிலாம் இப்படி இல்லாம போய் சொல்லுவாங்க, அது எப்படி ஒரு ஆயிரம் தலை வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனா ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிக்கு வாழும் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த ஆண்டுல மட்டும் அறுநூறு தொற்றுக்கு போறதுக்குள்ள ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணியாக மாறி விடுவார். கொடுமை. மின் கட்டண உயர்வு. எல்லாரும் திமுக இருக்கிறவங்க ஒரு மூளை இல்ல, நமக்கெல்லாம் ஒரு மூளை வச்சு ஆண்டம் படைச்சிருக்காங்க. ஆனா திமுக காரங்க மட்டும் அஞ்சாறு மூளையை வந்து இந்த மண்டை ஓட்டுக்குள்ள வச்சு ஆண்டம் படைச்சிட்டான். ஈபி வந்து நஷ்டத்துல போகுதுங்க. எவ்வளவு நஷ்டத்துல போகுது? பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈபி ஒவ்வொரு ஆண்டுக்கும் நிதி இழப்பாக பத்தொன்பதாயிரம் கோடி இழப்பீடு கணக்கு காட்டினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல ஒன்னேகால் லட்சம் கோடி நிதி இழப்பாக ஈபி காட்டு. சரி, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடன் நாற்பத்தி நாலாயிரம் கோடி இருந்தது. இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி. அது எப்படி ராஜா தமிழ்நாட்டு மக்களுக்கு மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய மின்சார வாரியத்தின் நிதி இழப்பு அதிகரிச்சுட்டே இருக்கு, வட்டி அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆனா திமுக காரர்கள் ஸ்டாலின் குடும்பத்தினுடைய சொத்து பட்டியல் இந்த பத்தாண்டுகள் அதிகரிச்சுட்டே போகுது. அதுக்கு என்ன காரணம்? அகன்று விரிஞ்ச காவிரி குறுகி போகுது. திருக்குமரையில பிறந்து மஞ்சள் பை எடுத்துட்டு திருட்டையில சென்னைக்கு வந்த கருணாநிதியின் சொத்து பட்டியல் முப்பதாயிரம் கோடிக்கு மேல போகுது. அதுக்கு என்ன பதில் இருக்கு? அதுக்கு என்ன பதில் இருக்கு? நிதி இழப்பு ஏற்படுது உங்களுக்கு. உண்மையிலே உண்மையிலே நிதி இழப்பு ஏற்படுது. கமுதியில அதானி சூரிய ஒளி வச்சு மின்சாரம் தயாரிக்கிறான். வெளி மார்க்கெட் பிரைஸ் ஒரு யூனிட்டுக்கு வெறும் ரெண்டு ரூபாய் இருந்து மூன்று ரூபாய் தான். ஆனா அதானி இதே பொண்ணை வச்சு ஏதோ மின்சாரம் தயாரிக்கிறான்னு தெரியல. அதானி சூரிய மின்சார பூங்காவில் இந்த தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஏழு ரூபாய் கொடுக்குது. ஏழு ரூபாய் இருபத்தைந்து ஆண்டுகள் ஒப்பந்தம். ஏன் அப்பா வீட்டு காசு நீ கொடுக்குற? உங்க அப்பா கதவு செயலுக்கே சேர்த்து வச்சாரு அந்த காசா ஒவ்வொரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபாய் கூட்டி கொடுக்குற? தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாக நேர்மையாக உழைத்து செலுத்திய வரிப்பணம். எங்க கிட்ட ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோ, அதானி அது தமிழ்நாட்டிலிருந்து ஓட ஓட விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்தோனேஷியால இருந்து தரக்குறைவான நிலக்கரி வாங்கி அதை நம்ம கிட்ட மூன்று மடங்கு விலைக்கு வித்துட்டான் அதானி. அவன் மேல ஒரு வழக்கு, ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பு இல்ல. இந்த பத்து நாட்கள்ல அதானி வந்துட்டாப்ல. வந்துட்டு அவர் யாரு தெரியுமா பார்த்தாப்ல? மாப்பிள்ள சார். பேரே மாப்பிள்ள சார் தான். என்ன உங்க அப்பா உனக்கு பேரே வைக்கலையா? எதுக்கா போறாங்க? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்காக பாக்குறது. நோ, அதெல்லாம் இல்ல. பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, இனிமேல் அணுவை வைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அணுமின் ஆலையத்தையும் தனியார்களை எடுத்து நடத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை, ஒரு திட்டத்தை பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. அதானி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இந்த மாப்பிள்ள சாரை பார்க்க வந்திருக்கான். நான் தனியார் முதலாளி அதானி, நான் அணுமின்னை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போறேன், எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் முத்துசாமியை பார்க்கல, மாப்பிள்ள சாரை பார்க்க வந்திருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? இவங்க கிட்ட தான் இருக்கு. இந்த நேரத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டது ஒன்னே ஒண்ணுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்ஜெட் கூட்டத்துல உங்க டாடி, உங்க நைனா, உங்க நைனா மு கருணாநிதி ஒரு உரையாற்றிருக்கார். மின்சார உற்பத்தியை இனிமேல் தனியாரே செய்யலாம், அது லாபகரமாக இருக்குமே ஆனால், ஆதாயம் தரத்தக்க அளவில் இருக்குமே ஆனால் தனியார் மின்சார உற்பத்தியை செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கவர்னர் உரையிலே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியே சென்றால் இது எந்த வகையிலேயே தேசிய மய கொள்கைக்கு, தேசிய மய கொள்கைக்கு, பொது உடைமை கொள்கைக்கு, உடைமைகள் அரசின் பொது உடைமைகளாக ஆக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரத்தக்கவை என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும் என்று உங்க நைனா நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வியை இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கள் அண்ணன் சீமானின் தலைமையில உங்ககிட்ட கேட்ட பதில் இருக்கா? பதில் இருக்கா? இதுல பத்து கண்ணன் இருக்கு. எங்க அன்பனை சொன்னாங்க முடிச்சுட்டு போறேன். பேரு கலைஞர் தொடுத்த கணைகள், கலைஞர் தொடுத்த கணைகள் எம்ஜிஆர் வீழ்ச்சியா இல்லையான்னு தெரியாது, ஆனா வந்து சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு. இனிமே நாங்க தொடுக்கிற கணைகளுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும் ராஜா, பதில் சொல்லித்தான் ஆகணும். சொல்ல வைப்போம், சொல்ல வைப்போம். என்ன என்ன பண்ணிடுவீங்க? எங்க அண்ணன் பேர சொல்ல மாட்டீங்க. என்ன அவர் பத்தலையா? நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்ல மாட்டாராம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு சீமான் அவர்களே என்றுதான் ஸ்டாலின் அவர்கள் எங்க சீமான் அவர்கள் பேசுவேன். சீமான் அவர்கள் பேரை சொல்லணும் அப்படின்னா இப்படிதான் பேசுவேன். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.